ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தின் அன்பின் வாழ்த்துதல்கள். அதே போல இன்னைக்கு தொழிலாளருடைய தினத்தை கொண்டாடுகிற எல்லா மக்களுக்கும் மீண்டுமா என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அழகான வாக்குத்தத்தம் வாசிக்கலாம். எபிரேயரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
பரிசுத்த வேதாகமத்துல எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் இருந்தாலும் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படிங்கிற வாக்குத்தத்தம் மாத்திரம் ரொம்ப வைராக்கியமா கொடுத்ததா தெரியுது. இந்த வாக்குத்தத்தத்தை யாருக்காக கொடுத்தார்? இன்னைக்கு எதுக்காக இந்த வாக்குத்தத்தத்தை நம்மளோட கூட மீண்டுமாய் கொடுத்து உறுதி செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த வாக்குத்தத்தத்தை முதலாவது கொடுத்தது நம்மளுடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அவருடைய நாட்கள்ல பல லட்சம் பேர் வாழ்ந்தாங்க. அந்த பல லட்சம் பேர்ல தேவனுடைய அழைப்பு இந்த ஆபிரகாமுக்கு தான் வந்துச்சு. இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதற்கு முன்பதாக தேவன் ஒரு நிபந்தனையும் கொடுத்திருந்தார். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்துல எந்த ஒரு வாக்குத்தத்தமும் ஆசீர்வாதமும் தேவன் ஒரு கட்டளையை கொடுத்து தான் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். இந்த ஆபிரகாமுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஆபிரகாமுடைய அழைப்பையும் அவருக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் முதல் வசனத்துல இருந்து மூன்று வசனங்கள் வரைக்கும் நம்ம வாசிக்க முடியும். இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்பாக அவருக்கு கொடுத்த கட்டளை என்ன? முதலாவது வசனம் ஆதியாகமம் பன்னெண்டு ஒண்ணு வாசிக்கலாம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
கர்த்தர் ஆபிரகாம இள வயதுல அழைக்கல, எழுபத்தி ஐந்தாவது வயதுல அழைக்கிறார். அழைக்கும் போது என்ன சொல்றாரு? நீ உன்னுடைய தேசத்தை, உன்னுடைய இனத்தை, உன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ. ஒருவேளை இது வாலிப வயதுல கொடுத்திருந்தா கூட சாத்தியமா இருந்திருக்கலாம். ஆபிரகாமுடைய வயது எழுபத்தி ஐந்து அப்படிங்கும்போது அவங்களுடைய மனைவிக்கு கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து அறுபத்தி ஐந்து வயது இருந்திருக்கலாம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, விற்று, தேசத்தை விற்று, உன் இனத்தை விற்று, உன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விற்று, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னா அவருடைய சொந்த வீடு இருந்திருக்கும், இடம் இருந்திருக்கும், நிலங்கள் வயல்கள் இருந்திருக்கலாம். இதை வித்துட்டு போகும் பொழுது இப்படி போராடி கேட்கிறாருன்னு சொல்லி குறைந்த விலைக்கு கேட்டிருக்கலாம்.
என்ன விலையா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக இவர் எல்லாவற்றையும் விட்டிருக்கணும். ஆபிரகாமுக்கு மட்டும்தான் இந்த அழைப்பை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனா இதோடு கூட அவருடைய தகப்பனும் அவருடைய சகோதரனுடைய மகனாகிய லோத்தும் இணைந்து கொள்கிறாங்க. ஆனா தேவன் இதை அனுமதிக்காதபடி புறப்பட்ட உடனே ஆரான் அப்படிங்கிற ஊர்ல, ஆபிரகாமுடைய சொந்த ஊர் கல்தேயருடைய தேசத்தை சேர்ந்த ஊர் அப்படிங்கிற பட்டணம், அங்க இருந்து அவருடைய தகப்பன் அவருடைய சகோதரனுடைய மகன் எல்லாரும் தான் புறப்படுறாங்க. ஆனா ஆரான் அப்படிங்கிற இடத்துல அவருடைய தகப்பன் மரித்து போகிறார். ஆபிரகாம தேவன் அழைக்கிறார். இந்த ஆசீர்வாதத்துக்கு தேவன் கொடுத்த முதலாவது கட்டளை வேறுபாட்டின் ஜீவியத்தை இது குறிக்குது. ஏன் வேறுபாட்டோட ஜீவியம் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமுடைய சொந்த குடும்பத்தார் விக்கிரக ஆராதனையை சேர்ந்தவங்க. புறஜாதிகளுடைய எல்லா பழக்க வழக்கங்களும் கலாச்சாரங்கள் அவர்களுக்குள்ள இருந்துச்சு. தேவன் ஒரு மனிதனை அழைத்து ஆசீர்வதித்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, உலகத்தோடைய அசுத்தங்களோட அவங்க கலந்திருந்தா தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க முடியாது, எடுத்து பயன்படுத்தவும் முடியாது. அதனாலதான் ஆண்டவர் அவங்கள விட்டு வேறு பிரித்தார். அவங்க தகப்பன் மரித்து போகிறார். அதற்கு பிறகு அவருடைய சகோதரனுடைய மகன் லோத்துவும் சோதோம் கொமோரா பட்டணத்துல அங்க போய் அவர் தங்கி விடுகிறார். இப்ப ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆபிரகாம் மட்டும்தான் புறப்படுகிறார். முதல் காரியத்தை நம்ம பார்க்கிறோம், வேறுபாட்டின் ஜீவியம். இந்த ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, நமக்கும் நம்ம கிட்டையும் தேவன் வேறுபாட்டின் ஜீவியத்தை எதிர்பார்க்கிறார். நாம இந்த உலகத்துல தான் இருக்கிறோம். உலகத்துடைய மக்களோட கூட அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் இன்னைக்கு நம்ம கிட்ட வந்துருச்சு. நீங்க நினைக்கலாம், என்ன பழக்க வழக்கம்? தேவஜனமே, ஜாதி அப்படிங்கிறது பரிசுத்த வேதாகமத்துல ஜாதிகளை ஆண்டவர் ஒருவனை அல்லவா படைத்தார். மல்கியா புஸ்தகத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் ஒருவனை அல்லவா படைத்தார். ஆதாம் தான் இந்த உலகத்துடைய முதல் சிருஷ்டிப்பு அப்படின்னு சொன்னா, தேவன் பல ஆதாம்களை உருவாக்கல, ஒரே ஆதாமை தான் உருவாக்குனார். அவருடைய பிள்ளைகள் தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே. இந்த ஜாதி அப்படிங்கிறது மனிதர்களாகிய நம்மால உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு இந்த ஜாதி கிறிஸ்தவ சமூகத்துல கிறிஸ்தவ சபைக்குள்ள வரும் பொழுது அது தேவன் பிரியமா இருக்குமா? இந்த ஜாதி வைராக்கியத்தை வைத்துட்டு நம்ம உபவாசம் பண்ணவும் ஜெபிக்கவும் தேவன் என் ஜெபத்தை கேட்கணும்னு எதிர்பார்க்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? தேவஜனமே, உலகத்தாருடைய ஜாதி வைராக்கியம் இன்னைக்கு நமக்குள்ள வந்திருக்கா? இன்னைக்கு வரதட்சணை அப்படிங்கிறது உலகத்தார்ட்ட இருக்கு. கிறிஸ்தவ சமுதாயத்துல எந்த இடத்துலையுமே ஆண்டவர் நீ போய் கேட்கிற பொண்ணுகிட்ட வரதட்சணை கேட்டு வாங்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணுன்னு சொல்றதில்ல. நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்குறோம், எங்களுக்கு ரெபேக்கால போல ஒரு பொண்ணு வேணும், ஈசாக்குக்கு எப்படி ஆண்டவரை கொடுத்தீங்களோ அதே மாதிரி ரெபேக்கால கொடுங்கன்னு கேட்குறோம். ஆனா ரெபேக்கால எப்படி எடுத்தாங்க? நகைகளை போட்டு எடுத்தாங்க. தேவஜனமே, இன்னைக்கு உலகத்தாருடைய இப்படி பல பழக்க வழக்கங்கள் தேவ பிள்ளைகளாகிய நம்ம கிட்ட இன்னைக்கு காணப்படுதா?
இன்னைக்கு உலகத்தார் செய்கிற லஞ்சம், உலகத்தாருடைய வாக்குவாதம், பெருமை, உலகத்துடைய சிற்றின்பங்கள், உலகத்துடைய இச்சை, மதுபானம், புகைப்பிடிக்கிற காரியம், உலகத்துடைய சகல அருவருப்புகளும் இன்னைக்கு கிறிஸ்தவ சமூகத்துக்குள்ள ஆண்டவருடைய பிள்ளைகள்கிட்ட வந்தா தேவன் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? இன்னைக்கு வேறுபாட்டின் ஜீவியத்துக்கு தேவன் நம்மளை அழைக்கும் பொழுது நீங்க எந்த இடத்துல இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கலாம். தேவன் உங்களை வேலையில் ஆசீர்வதிக்கணுமா? தொழில் ஆசீர்வதிக்கணுமா? உங்க குடும்பத்தில் ஆசீர்வதிக்கணுமா? திருமணத்துக்காக நீங்க காத்திருக்கலாம், குழந்தைக்காக காத்திருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, உலகம் உங்களுக்குள்ளேயோ உங்க குடும்பத்துக்குள்ளேயோ இருந்தா இன்னைக்கு அதை வைராக்கியமா எடுத்து போட நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு உலகத்தாரோட என்ன காரியம் நமக்குள்ள இருக்க, வீணான காரியம், நாள் பார்க்கிறது, நேரம் பார்க்கறது, உலகத்தாருக்கும் இன்னைக்கு நமக்கும் எந்த வித்தியாசமே இல்லைங்கிற மாதிரி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அந்த காரியத்தோட தேவன் அந்த காரியத்திலிருந்து வேறு பிரிக்க தேவன் விரும்புகிறார். ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இது பழைய ஏற்பாட்டில் மட்டும்தான் இருக்குதானா? புதிய ஏற்பாட்டிலையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போய் அசுத்தமானதை நீங்க தொடாதீங்க, நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறதற்கு அதிக வைராக்கியமா இருக்கிறார். ஒவ்வொரு மாசமும் இந்த வாக்குத்தத்த செய்திகளை கேட்கிற அநேகர் பரியாசம் பண்ணலாம். மாசம் மாசம் தான் தேவன் ஆசீர்வதிப்பாரா? மாசம் மாசம் தான் தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுப்பாரா? தேவஜனமே, கர்த்தர் ஒரு மனிதனை பரிசுத்த வேதாந்தத்துல எங்கெல்லாம் சந்திச்சாரோ அங்கெல்லாம் ஆசீர்வதிச்சார். அந்த இடத்துல எல்லாம் அவங்கள்ட்ட ஒரு பரிசுத்தத்தையும் ஒரு வைராக்கியத்தையும் தேவன் எதிர்பார்த்தார். முதல்ல வேறுபாட்டுடைய ஜீவியம் நமக்கு அதிக அவசியம். ரெண்டாவது, இந்த ஆபிரகாமை பார்த்து தேவன் ஏன் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, நம்ம முற்பிதாவாகிய ஆபிரகாம்கிட்ட நம்ம தியானிக்கக்கூடிய பல நற்குணங்கள் அவருக்கு இருந்தாலும் ரெண்டு நற்குணத்தை மாத்திரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது, எழுபத்தைந்து வயதுல இந்த ஆபிரகாம் ஆண்டவர் அழைக்கிறாரு. அவர் நூற்றுக்கு நூறு விசுவாசிக்கிறவராய் இருந்தார். என்னை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவர், என்னை நடத்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார், சர்வ வல்லவராய் இருக்கிறாருங்கிறதுல நூற்றுக்கு நூறு விசுவாசித்தார். எழுபத்தஞ்சு வயசுல ஆண்டவர் அழைக்கிறாரு. நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்லி கானானுக்கு அழைக்கிறாரு. போற தூரம் வெகு தூரம், மனைவியோட போகணும், தன்னுடைய மிருக ஜீவன்களோட போகணும், தன்னுடைய உடைமைகள் தன்னுடைய சொத்துக்களை எடுத்துட்டு அவர் போறாரு. அந்த காலகட்டங்கள்ல பஸ்ஸோ ட்ரெயினோ விமானமோ கிடையாது. வழியில ஒரு கழுதை மூலமாகவோ ஒட்டகத்தின் மூலமாக தான் அவங்க போகணும். ஒட்டகத்தின் மூலமாக போகணும்னு அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணும், வழியில தண்ணி கிடைக்குமா, சாப்பாடு கிடைக்குமா, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்குதா, கல்லர் பயம் ஜாஸ்தி, வழியில எந்த கேன்டீன் இருக்கும், ஆனா எழுபத்தி ஐந்து வயதுல கர்த்தர் நான் காண்பிக்கிற தேசத்துக்கு புறப்பட்டு போன்னு சொன்ன உடனே விசுவாசித்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டு மூணுல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் அழைக்கும் போது அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதுல பிள்ளை இல்லை. ஆண்டவர் அழைக்கிறார், ஆபிரகாமே, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், உன் சந்ததி பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன் வம்சத்துக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். இது அவர் விசுவாசித்தார். எழுபத்தி ஐந்து வயதுன்னு சொன்னா அவங்களோட மனைவிக்கு அறுபது அறுபத்தஞ்சு வயசுன்னு சொன்னா, இன்னைக்கு டாக்டர்கள் சொல்றாங்க முப்பது வயதுக்கு மேல நாற்பது வயதுக்கு மேல குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனா அன்னைக்கு சாராளுடைய வயது அறுபது அறுபத்தி ஐந்து வயது. இன்னைக்கு டாக்டர்கிட்ட போய் கேட்டா குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு எந்த சாத்தியமே இல்லைன்னு சொல்லி மருத்துவம் சொல்லுது. ஆனா கர்ப்பம் செத்த தன்னுடைய மனைவிக்கு தேவன் குழந்தை கொடுப்பாருங்கிறத விசுவாசித்தாரே. அதனாலதான் தேவன் ஆபிரகாமுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். தேவஜனமே, புரிந்து கொள்வதற்காக நான் ஒரு கதையை விளக்க விரும்புகிறேன். ஒரு ராஜாட்ட ஒரு குற்றவாளியை கொண்டு வந்தாங்க. அந்த குற்றவாளியை அந்த ராஜா விசாரித்து அவர் குற்றம் செய்திருக்கிறார்னு சொல்லி உறுதிப்பட்ட பின்பு அந்த குற்றவாளியை மரண தண்டனையை ராஜா கொடுத்தார். மரண தண்டனை கொடுத்ததுக்கு பிறகு அந்த மரண தண்டனைக்கு நியமிக்கப்பட்ட குற்றவாளிகிட்ட ராஜா கேட்கிறாரு, கடைசி உனக்கு ஏதாவது வேணுமா, உனக்கு ஏதாவது ஆசை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த குற்றவாளி சொல்றாரு, ஐயா ரொம்ப தாகமா இருக்குது, எனக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி குடிக்க எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சரி தண்ணி தானே கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த டம்ளர் தண்ணி அவர்கிட்ட கொடுக்கும்போது ராஜா சொல்றாரு, நீ பயப்படாதப்பா, இந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம்தான் உனக்கு மரண தண்டனை நான் கொடுப்பேன். இந்த வார்த்தையை கேட்டோடனே அந்த குற்றவாளிக்குள்ளார ரொம்ப சந்தோஷம். ராஜா நீங்க சொல்லியிருக்கீங்க இந்த தண்ணியை குடிச்சாதான் எனக்கு மரண தண்டனை, அப்படின்னா நான் என்ன செய்ய போறேன், இந்த தண்ணியை நான் குடிக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை கீழே ஊற்றி விட்டாராம். ராஜாவுடைய வாக்குத்தத்தத்துக்கு மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்த அந்த குற்றவாளிய ராஜா விடுதலையும் செய்து விட்டார். தேவஜனமே, உலகத்துல இருக்கிற ஒரு ராஜா தன்னுடைய வாக்கை நிறைவேற்றுவதற்கு இவ்வளோ வைராக்கியமா இருப்பாங்கன்னு சொன்னா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் கொடுக்கிற வாக்கு தத்தத்தை எப்படி நிறைவேற்றாமல் போவார்? ஆபிரகாம் விசுவாசித்தார், தேவன் அதை அவருக்கு நீதியா எண்ணினார். ரெண்டாவது, நம்மளுடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு இருந்த விசேஷித்த நல்ல குணம் என்ன அப்படின்னா, அவர் விசுவாசத்துக்கு எப்படி தகப்பனோ கீழ்ப்படிதலுக்கும் அவரே நமக்கு தகப்பனாய் இருக்கிறார். நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிக்கிறவர். அவருடைய கீழ்ப்படிதலை குறித்து மூன்று இடங்கள்ல ரொம்ப பிரமிப்பா இருக்கிற விஷயங்கள். முதலாவது, ஆண்டவர் சொன்ன உடனே எழுபத்தி அஞ்சு வயசுல எதையுமே யோசிக்காம புறப்பட்டு போனார். ரெண்டாவது காரியம் ஆண்டவர் சொல்றாரு, இடையில அவருடைய மனைவியாகிய சாராள் தன்னுடைய அடிமை பெண் ஆகார திருமணம் செய்து வைத்திருந்தாங்க. அவங்களுக்கு இஸ்மவேல் அப்படிங்கிற ஒரு குழந்தை இருந்துச்சு. ஆனா அந்த வளர்ந்ததற்கு பிறகு ஆபிரகாமுடைய நூறாவது வயதுல தேவன் சாராளுக்கு பிள்ளையை கொடுத்திருந்தார். அவர் விசுவாசித்த பிரகாரமாகவே ஆபிரகாமுடைய நூறாவது வயதுல ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கு வளர்ந்து பெரியவனாகும் பொழுது அந்த அடிமை பெண் ஆகாருக்கு பிறந்த இஸ்மவேல் இந்த ஈசாக்கூட சுதந்திரவாளியா இல்லை, சமாதானமா இல்லை, ரெண்டு பேரும் ஒரு மனமா இல்லை. அதனால் ஆபிரகாமுடைய மனைவி சாராள் சொல்றாங்க, இந்த அடிமை பெண்ணையும் அவங்களுடைய மகனையும் நீங்க புறம்பு தள்ளுங்க, வேண்டாம், இது व्यசனமா இருக்குது. கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமே உன்னுடைய மனைவியோட சொல்ல நீ கேள், நீ அவங்கள அனுப்பிச்சிற. இந்த மிகவும் துக்கமா இருக்குது, எப்படி நான் அனுப்ப முடியும்? அந்த பெண்ணும் என்னுடைய மனைவி தான், அந்த குழந்தையும் என் குழந்தை தான், நான் எப்படி அனுப்ப முடியும்? ஆனா ஆண்டவர் சொன்ன உடனே ஆண்டவர்கிட்ட வாதாடல. ஆண்டவரே, நீங்க ஒரு கர்த்தர் தான், நீங்க ஒரு ஆண்டவர், நீங்க நீதி உள்ளவர் தான், எப்படி என் பிள்ளையை எங்கிட்ட இருந்து அனுப்ப சொல்றீங்க? அவங்க எங்க போவாங்க? அவங்க எங்க போய் கஷ்டப்படுவாங்க? எந்த வாதமுமே அவர் செய்யல. ஏன் கேட்காம அனுப்பினார்? தேவஜனமே, இதை கேட்கிற நீங்க யோசிக்கலாம், எப்படி கர்த்தர் இப்படி சொன்னார்? ஒருவேளை இஸ்மவேல் ஈசாக்கோட இருந்திருந்தா பெரிய அளவுல விருத்தி அடைஞ்சிருக்க முடியாது. ஆனா கர்த்தர் இஸ்மவேலை குறித்து சொன்னது என்ன? ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? உன் பிள்ளைய பிடிச்சு கொண்டு போ, நான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன். வேறு விரிச்சு கொண்டு போய் இஸ்மவேலையும் கர்த்தர் பெரிய ஜாதியா மாத்தினார். அதே போல மூன்றாவது ஆபிரகாம் பிரமிக்கத்தக்க விஷயமா கீழ்ப்படிந்த விஷயம் என்னன்னா, அவருடைய ஒரே நேசகுமாரன் ஈசாக்க ஆண்டவர் சொன்னார், நான் குறிக்கிற மலையில போய் பலி செலுத்த. தேவஜனமே, யாராவது தம் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைனாலே தாங்க முடியாத. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் ஒரே மகனை நான் காண்பிக்கிற மோரியா மலையில ஒரு குறிக்கிற இடத்துல போய் பலி செலுத்த. ஆனா அதற்கும் கீழ்ப்படிந்தார். குறுக்கு விதமா யோசிக்கல. மனைவி கிட்ட சொல்லியிருந்தா கொடுத்திருக்க மாட்டாங்க, வேலைக்காரர்கள்ட்ட சொல்லியிருந்தா கொடுத்திருக்க மாட்டாங்க, ஒருவேளை மகன் ஈசா கிட்ட சொல்லியிருந்தாலும் அந்த காரியம் நடந்திருக்காது. ஆனா ஆபிரகாம் நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிந்தார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமா நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்த, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அதுல ஒரு வைராக்கியத்தோட ஆண்டவர் சொன்னதை பார்க்கிறோம். தேவஜனமே, ஆபிரகாமுடைய தேவன் தான் நம்மளுடைய தேவன். ஆபிரகாமுடைய வம்சத்துல தான் நாற்பத்தி ரெண்டாவது தலைமுறையில இயேசு கிறிஸ்து பிறந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு மூலமா நாமளும் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். தேவஜனமே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த அதே தேவன் தான் இந்த மூன்று காரியத்தை நமக்கு முன்னாடி வைக்கிறாரு. இன்னைக்கு வேறுபாட்டின் ஜீவியம், உலகத்தாருடைய காரியத்துல நாமளும் கலந்திருக்கிறோமா? இன்னைக்கு எது நம்ம கிட்ட இருக்குது? தேவன் அசுத்தமான காரியம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், தேவன் வெறுக்கிற காரியம், பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்படாத காரியம், உடையில இருந்து, நம்ம பேச்சுல இருந்து, நம்மளுடைய நடக்கையில இருந்து, நம்மளுடைய வேலையில இருந்து கர்த்தருக்கு சித்தமான பிரகாரம் செய்யறோமா? இல்ல அவங்க செய்யறாங்க நானும் செய்யறேன் அப்படின்னு இருக்கிறோமா? தேவஜனமே, வேறுபாட்டின் ஜீவியத்துக்கு தேவன் உங்களை அழைக்கிறார்.
நூற்றுக்கு நூறு ஆண்டவரை விசுவாசிங்க. நீங்க விசுவாசிங்கன்னா எல்லா வசனங்களுக்கும் கீழ்ப்படிவீங்க. நூற்றுக்கு நூறு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா கீழ்ப்படிஞ்சு பாருங்க. அவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இந்த மாதத்துல தேவன் எங்களுக்கப்பா ஒரு வைராக்கியமான வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்கப்பா. ஆபிரகாம் ஐயா மூன்று காரியங்களையும் உறுதியாக இருந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றார். தேவன் ஆசீர்வதிக்கிறதற்கு வயதோ சரீரத்துடைய பலவீனமோ ஆண்டவரே தடையா இருக்க முடியாது. தகப்பனே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்க சொல்லலாம், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு தாளந்து இல்லை, எனக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லை, எனக்கு யாருமே உதவி செய்யறதுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நீங்க சொல்றீங்க, நிச்சயமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் இந்த சத்திய வார்த்தைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுக்குறாங்களோ இந்த வாக்குத்தத்தின் பிரகாரமாகவே ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நிச்சயமாக பொய் சொல்வதற்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல. இந்த வாக்குத்தத்தை அப்படியே கொடுத்து ஆசீர்வதிப்பார். நீங்களும் இந்த மூன்று காரியத்தின் பிரகாரம் கீழ்ப்படிங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் பெருகவே பெருக பண்ணுவார். ஆமென். God bless you.